சார் சார் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் சார்.
என்னம்மா பிரச்சனை?
சார் சார் என் புருஷன் ஒரு பொண்ணோட ஓடி போயிட்டாங்க சார்.
ஆமா, அது வரைக்கும் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
நான் இன்னொருத்தனோட ஓடிட்டு இருந்தேன் சார்.
மரியாதையா ஓடிடு, இல்லைன்னா நான் உன்னை இழுத்துட்டு ஓட வேண்டி வரும். இதெல்லாம் ஒரு கேஸ்ன்னு வந்து சொல்லிட்டு இருக்க. போமா.
சாயந்தரம் வீட்டுக்கு வரீங்களா?
இது ஓடுமா.
டேய் எந்திரா. என்னடா
என்ன ஏட்டு பயங்கர யோசனையில இருக்கீங்க?
ஒண்ணு இல்லடா, எவ்வளவு நாள் தான் ஒண்டி கட்டியாவே இருக்கிறது. கல்யாணம் பண்ணலான்னு முடிவுக்கு வந்துட்டேன்டா. என்ன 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 பண்ண போற?
தற்கொலை பண்ணிக்க போற.
எதுக்கு?
பின்ன என்ன ஏட்டு, காடு வா வாங்குது, வீடு போப்போங்குது. இப்ப எதுக்கு உங்களுக்கு இந்த அல்பாசை?
ஐயோ இல்லடா, எவ்வளவு நாள் தான் தனி கட்டியாவே இருக்கிறது.
அட என்னங்க புரியாம பேசுறீங்க? போலீஸ்காரனுக்கு பொண்ணும் தர மாட்டாங்க, வீடும் தர மாட்டாங்க. தேவையில்லாத யோசனை இது.
இல்லடா, அதனாலதான் ஒரு போலீஸ்காரியா கல்யாணம் பண்ணிட்டா.
இல்ல நான் தற்கொலையா பண்ணிக்கிறேன்.
என்ன மறுபடியும் என்ன?
பின்ன என்னங்க, போலீஸ்கார பொம்பளைங்க போடுற ட்ரெஸ்ஸுக்கும் உடம்புக்கும் சம்பந்தமே இல்லாம இருப்பாங்க. அவங்கள போய்
அதனாலதான் நம்ம ஆபீஸ்ல ஒரு பிட்டு இருக்குல்ல.
நம்ம ஆபீஸ்ல ஒரு பிட்டா? எனக்கு நீங்க காட்டவே இல்லையே.
ஐயோ ஐயோ, அந்த பிட்டு இல்லடா, நம்ம ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணு வேலை பாக்குது இல்ல,
சரண்யா
அது எப்படியாவது கரெக்ட் பண்ணுண்டா.
விடுங்க, நான் கரெக்ட் பண்ணிடுறேன்.
என்னது நீ கரெக்ட் பண்றியா?
இல்ல உங்களுக்கு கரெக்ட் பண்ணிடுறேன்னு சொல்ல வந்தேன்.
இந்த வேலை வேற பாக்குறியா?
உங்களுக்கான என்ன வேணா பண்ணுவாங்க.
ஆமா, என்ன இங்க உட்கார்ந்திருக்க?
இல்ல நீங்க அங்க உட்கார்ந்துருக்கீங்களே, அதனால தான் நான் இங்க உட்கார்ந்துருக்கேன்.
அடச்சே எந்திரி. ஏண்டா செட்டப் பண்றதுன்னு முடிவுக்கு வந்துட்டோம், ஆனா எப்படி செட்டப் பண்றதுன்னு தெரியலையே.
அது ரொம்ப ஈஸிங்க.
எப்படி?
நம்ம ஸ்டேஷன்ல அங்க ஒரு சேர், இங்க ஒரு சேர், இங்க ஒரு சேர், அங்க ஒரு சேர் கிடக்குல்ல, அதெல்லாம் ஒன்னா போட்டு மியூசிக்கல் சேர் கேம் நடத்துவோம்.
ஆமா, நான் செட்டப் பண்றதுக்கும் அந்த கேமுக்கும் என்ன சம்பந்தம்?
எல்லாரும் சேரை சுத்தி வருவாங்க, ஒவ்வொருத்தரா அவுட் ஆயிட்டே வருவாங்க.
ம் ஆ
கடைசியா ஒரே ஒரு சேர் இருக்கும்.
ஆ
அந்த நேரம் பார்த்து நீங்க எனக்கு கண்ணடிங்க, நான் டப்புன்னு பாட்டு நிறுத்திடுவேன்.
ஆ ஆ
நீங்க சட்டுன்னு உட்காந்துட்டா உங்க மடியில சரண்யா உட்காந்துருவா.
அப்படி உட்கார்ந்தா
பாடியும் பாடியும் டச் ஆகி லவ் மூடு ஒர்க் அவுட் ஆயிடும்.
அது சரி. ஒருவேளை அவ வெயிட் தாங்காம படாருன்னு சாஞ்சிட்டானா?
ஏங்க ஏங்க ஒரு பொண்ணோட வெயிட்ட கூட தாங்க முடியலன்னா இந்த பாடி இருந்தா என்ன போனா என்ன?
டே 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 டே, நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
ஒர்க் அவுட் ஆகிற நேரத்துல ஓரங்கட்டுற போறா. வாங்க.
டேய் இருடா, என்ன பாட்ட போட போற?
ஜனகன மனமா போட போறேன். நல்ல குத்து பாட்டு தாங்க போட போறேன். குபீர்னு ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களை எல்லாம் யாருங்க போலீஸ் வேலைக்கு எடுத்தது?
உன்னை எவன் சேர்த்தானா அவன் தான் என்னையும் சேர்த்தான்.
அது உங்களுக்கு ஐடியா கொடுத்த பாருங்க.
வாடா, பேச்சு பேசுறான் பாரு.
ஆ கொஞ்சம் வந்து ரவுண்டா போடுங்க.
வெரி ஆ ரெடியா இருக்குப்பா.
சார், பாட்டெல்லாம் ரெடியா?
இனிமே நீங்க சுத்த வேண்டியதான் பாக்கி.
என்ன சார் இது, ஸ்டேஷன்ல இருக்க சேர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து போட்டிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, பொதுமக்களுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த ஸ்டேஷனுக்கு போனா வேலைக்கு ஆகாதுன்னு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் வேற லீவா. வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யலைன்னா கூச்சமா இருக்குமா.
அதுக்குன்னு
அதுக்காக தான் இந்த மியூசிக்கல் சேர் விளையாட்டு.
என்ன சார் இது பொறுப்பு இல்லாம? இன்ஸ்பெக்டர் சார் வந்துட்டாருன்னா?
இன்னும் ரெண்டு சேரை போட்டு அவங்களும் ஓட விடுவோம். பிளீஸ் ஒத்துக்கமா.
எனக்கு பிடிக்கல சார்.
அவன் இல்லைன்னா ஏட்டு கோச்சு பாரு.
சார் வரா, சார் வரார்.
இல்ல இது ஏட்டு வந்துட்டாருன்னு.
டேய், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன சார் விசாரணை கைதியை கூப்பிட்டு வந்துட்டீங்க?
ஓ, இவனை சொல்றியா? யோ, கிரிக்கெட்ல பை ரன்னர் வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரிதான் நானும் பை ரன்னர் வச்சிருக்கேன். எனக்கு பதில் இவர் ஓடுவார், நான் ஓடனா இறக்கும்ல.
நல்ல ஐடியா சார்.
என்ன
அவன் ஓடி சேர்ல உட்கார்ந்து அவன் மடியில சரண்யா உட்கார்ந்துட்டானா?
அப்படி ஒண்ணு இருக்கோ? யோ போயா போ. ஆட்டத்தை தொடங்கு.
கேம தொடங்கலாமா?
அவனுக்கு பதில் நீ வாயா.
வாயா வாயா. ஆ இப்ப நான் பாட்டு போடுவேன், எல்லாரும் ஓடுங்க. நிறுத்தணும்னு உட்காந்துடணும். ஆ ஒன்னாவது கேம் ஸ்டார்ட்.
ஐயா.
யோ நீ அவுட்டியா? ஆ நீ எந்திரி, இந்த சேர் எடுத்துட்டு போ. Second round start.
Sir பாருங்க சார்.
டேய், பொம்பளை போல நின்னுட்டு இருக்க, நீ உட்கார்ந்து இருக்க, போடா. நீ வாமா.
ஆ நீ எந்திரிமா.
ஆ, இப்ப போடு.
யோ நீ அவுட்டியா? இந்த சேர் எடுத்துட்டு வெளில போ போ. ஆ
டேய், நான் சொல்லும் போது ஆ பண்ணு, இல்ல மண்டே பேத்துருவேன். ஆ ஆ ஆ
ஆ
ஆ
நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன்.
டேய், கைய குர்ரா.
சார் என்ன சார் இப்படி சொதப்பிட்டீங்க? ஆ ஆ ஆ
டேய், நானே தோராயமா எலும்பு வச்சிருக்கேன், அதுலயும் அடிபடா வச்சிட்டியாடா. இப்படி ஒரு ஐடியாவை ஏன்டா கொடுத்த?
ஆ சார் ஏன் எலும்பு ஏன் சார் உடைக்கிறீங்க?
வா, சேர்ந்து புத்தூருக்கு போவோம்.
கவுத்துட்டீங்களே, நானாவது உட்காந்துருப்பல்ல.
அம்மா,
நல்ல
என்ன சார், என்னது?
பூவு லவ்.
எதுக்கு இந்த ஒற்றை குச்சிக்கெல்லாம் லவ்?
ஐயா, எதுக்கு வாங்குற ஆளுக எதுக்கு தூக்கி போடுறாங்கன்னே தெரியல.
First round out.
ம், இப்ப என்ன சார்?
லெட்டர்.
பேப்பரா?
என்னது?
Love letter.
எங்க படிங்க?
எனக்கு வேணாமடி லஞ்சம், நீ வா என் மஞ்சம், உன் உடையோ காக்கி, நீ தான் என் வழி போக்கி.
ம், ஐயோ,
ஐயோ,
எப்படி இருக்கு?
ம்,
என்ன துப்பிட்டு ட்ரேல வேற வச்சுக்கிட்டா?
ரெண்டாவது ரவுண்டு.
ஐயோ வரானே, பார்த்திருப்பானோ?
ஏட்டே என்ன கொடுத்த?
பூவு.
பேப்பரு?
கவிதை.
இதெல்லாம் அறதகால பழசியா இத்து போன ஐட்டத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன்.
லவ்வுக்கு இதெல்லாம் தாண்டா கொடுக்க முடியும்.
இப்ப ட்ரெண்ட் மாறிடுச்சுங்க. அட்லீஸ்ட் அப்படின்னு ஒரு ஃபிளைங் கிஸ் கொடுத்து அப்படி தட்டியாவது விடணுங்க.
அப்படி தட்டி விட்டா நீ குறுக்க வந்து கெடுத்துடுறிய.
நான் குறுக்க வராதப்போ கொடுக்கணும்.
சரி கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ம் ம்
நான் போயிட்டு ஒரு ஐட்டத்தோட வரேன்.
ஐட்டமா? என்ன ஐட்டத்தோட வர போறேன்? என்ன என்ன
ஒரு ஐட்டம்.
எங்க
ஐட்டம்னு அலையறீங்களே, ஒரு மேட்டர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
என்ன மேட்டரு?
My
மையா? மை டப்பா வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போறேன்?
இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சக்கரை மாதிரி ஒண்ணுமே நடக்காததுக்கு ஏதாவது நடக்கட்டுமே.
சரி, இந்த மை டப்பாவை எங்க இருந்து வாங்கிட்டு வந்த?
கொல்லிமலை புலிப்பானை சித்தர்ட்டேந்து உங்களுக்காக கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, இந்த மைய வச்சுக்கிட்டு நான் என்னடா பண்ண போறேன்?
தடவணும்.
எங்க?
ஐயோ, இவர் போலீஸ் வேலைக்கு தான் லாய்க்கு இல்லைன்னு பார்த்தா எல்லாத்தையும் நாமளே சொல்லி தர வேண்டியிருக்கு.
என்னடா முணுமுணுங்கிற?
இந்த மைய எடுத்து உங்க கையில கொஞ்சம் தடவிக்கிட்டு நீங்க யார விரும்புறீங்களோ அவங்க கையில கொஞ்சம் தடவி விட்டீங்கன்னா அப்படியே லவ் மூடு ஸ்டார்ட் ஆகி கார்த்திகை மாசம் நாய் மாதிரி அப்படியே பாஞ்சு பாஞ்சு உங்க பின்னாடி ஓடி வருவாங்க.
அப்படியா? ஆனா எப்படி தடவுறதுன்னு தெரியலையே.
ஏங்க ஏங்க ஏங்க, சொல்லி தரதான் முடியும், எல்லாம் நானே செய்ய முடியுமா? உங்க சாமர்த்தியம் சொல்லிட்டேன், தடவுறது உங்க பொறுப்பு.
எந்த இடத்துல தடவணும்டா?
எங்க ஓப்பனா இருக்கோ அங்க தடவுங்க.
ஆமா, போலீஸ் Dress இது வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க, எங்க தடவுறது?
ஐயோ, கையில தடவுங்க.
கையா? கைய பின்னாடி கட்டிட்டா சரி விடு, கொடு.
என்னால தாங்கலைங்க. ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
இத மாத்தி கிளவி முதுகுல தடவுனீங்க, பெண் விளைவுகளை நீங்க தான் அனுபவிக்கணும். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தான் மவுண்ட் ரோடு தான் தனி சைக்கிள்ல தனியாளா பேப்பரை பேனு போய்கிட்டு இருக்கணும், புரிஞ்சுக்குங்க.
அந்த சித்தர் எதுக்கு இதை இவனுகிட்ட கொடுத்து விட்டாரு? ம், என்ன குறைஞ்சிருக்கு? வர வழியில யாருக்கான தடை விட்டானா? சரி, இருக்கிறத வச்சு சமாளிப்போம்.
ஐயோ, திரும்பிட்டாளே. ஐயா, ஒரு பக்கமா இருக்க மாட்டேங்கிறாளே.
என்ன சார்?
ஒன்னும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை.
ஆ ஆ Okay sir.
ஃபைல பாரு, ஃபைல பாரு. ஆ, இந்த தடவை விட போறதில்ல. ஐயா ஐயா ஐயா, என்னம்மா ஃபைல்ல இருக்கு?
நீங்க கொடுத்த ஃபைல் தான் சார். அந்த அக்யூஸ்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்க சொன்னீங்களே சார்.
ஐயா, தடவ முடியல, தடவ முடியல.
அவங்க கான்டாக்ட் நம்பர் ஆ இதோ சார்.
இங்க வாயா, இங்க வந்து கையில தடவியா வாயா.
இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணா ரீச் ஆக மாட்டேங்குது.
ஐயோ, இங்க
ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டோட அட்ரஸ் மட்டும் நான் செக் பண்ணப்போ கரெக்டாக
வா வா வா.
ஐயோ, உட்கார்ந்து
இருந்தது சார். ஆனால் செகண்ட் அக்யூஸ்டோட அட்ரஸ் அந்த ஃபைலில் இருக்கு.
ஐயோ ஐயோ.
One second
என்னடா? என்ன?
நில்றி, உன்னை விட மாட்டேன்.
ஐயோ அம்மா அம்மா காப்பாத்துமா.
சார்.
ஐயோ, கார்த்திகை மாசத்து நாய் மாதிரி அலையறாமா.
என்னாச்சு சார்?
ஐயோ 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 ஐயோ, அவனை பாருமா, என்னன்னே தெரியலம்மா.
ஐயோ, என்னாச்சு சார்?
அவனை பாரு.
விடுங்க அவனை, கடிச்சு கோதறாம விட மாட்டேன்.
ஐயோ,
அவனை கண்டம் பண்ணிடுறேன்.
கண்டமா? ஏமா இந்த பாடியில கண்டம் பண்றதுக்கு என்னமா இருக்கு?
Please my darling.
ச்சீ!
அப்பாடி, நல்ல வேலை என் கற்பை நீ காப்பாத்தினம்மா.
கற்பா?
இப்ப ஒண்ணு இல்லம்மா, காத்து கருப்பு ஏதோ அடைச்சிருச்சு, அதை நான் உளறிட்டேன். நீ போம்மா. ஐயோ, அங்க இங்க போற, மை காஞ்சிருக்காது, இந்த பக்கம் போ போ. ஒரு மைய வச்சு என்ன ஓட்டு ஓட்டிட்டா, இதே தவறி போய் ஒரு நாய்க்கு தடவி இருந்தா என்ன ஆயிருக்கும்? என்ன மைய பத்தி இதுக்கும் தெ
கரைக்க கரைக்க கல்லும் கரையும். முயற்சி திருவினையாக்கும். உங்களுக்கும் சரண்யா.